வணக்கம் மக்களே, சாம்பியன் டிராபிக்கு முன்னாடி ஓய்வு முடிவை அறிவிக்க போறாரா ஸ்டார் பவுலர்? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணி தங்களுடைய சொந்த மண்ணுல 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடிட்டு வராங்க. அந்த தொடரோட முதல் 2 போட்டியில வெற்றி பெற்ற இந்திய அணிய மூணாவது போட்டியில இங்கிலாந்து தோற்கடிச்சாங்க. இருந்தாலும் நாலாவது போட்டியில 15 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியா ஜெயிச்சாங்க. 3-1 அப்படின்ற கணக்குல கடைசி போட்டிக்கு முன்னாடி கோப்பையும் கைப்பற்றியிருக்காங்க இந்திய அணி. முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த தொடரோட மூணாவது போட்டியில நட்சத்திர வீரர் முகமது ஷமி விளையாடினது ரசிகர்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா 2023 உலக கோப்பையில சந்திச்ச காயத்துக்காக அறுவை சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. குணம் அடையறதுக்கு 14 மாசங்கள் எடுத்துக்கிட்டாரு. அவர் விளையாடாதது கடந்த நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர்கள்ல இந்தியாவோட தோல்விக்கு ஒரு காரணமா அமைஞ்சது. இருந்தாலும் முழுமையா குணமடைஞ்ச ஷமி சமீபத்துல ரஞ்சி கோப்பையில எல்லாம் சிறப்பா விளையாடினாரு. 100% ஃபிட்டாவும் மாறி இருக்காரு. அதன் காரணமா இந்த தொடர்ல தேர்வு செய்யப்பட்ட அவரு முதல் 2 போட்டிகள்ல விளையாடல. இருந்தாலும் மூணாவது போட்டியில அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல விக்கெட் எடுக்காத அவரை நாலாவது போட்டியில நீக்கிட்டாங்க. ரசிகர்களுக்கு இது பெரிய ஏமாற்றமா அமைஞ்சது. அதோட 2025 ICC champion trophy சீக்கிரமா நடக்க போற நிலையில திரும்பவும் அவர் காயத்தை சந்திச்சுட்டாரா, அதனாலதான் அவர் ஆடலையா அப்படின்ற ஒரு பயத்தையும் ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில ஓய்வு முடிவை கருத்துல வச்சுக்கிட்டு தான் ஷமி நாலாவது போட்டியில விளையாடல அப்படின்னு பவுலிங் பயிற்சியாளர் மோர்னே மோர்கல் தெரிவிச்சிருக்காரு. ஷமிக்கு T20 தொடர்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலையா இன்டர்நேஷனல் போட்டியில எதுலயுமே ஷமி ஆடல. பிராக்டிஸ் மட்டும் தவறாம பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. முதல் தர போட்டிகள்ல விளையாண்டு வந்தாலும் பார்டர் கவாஸ்கர் தொடர்ல ஷமியை ரொம்பவே ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா ஷமி ஆடல. ஷமி இருந்திருந்தா கண்டிப்பா பும்ராக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாரு அப்படின்னு நினைக்காத ரசிகர்களே இல்ல. அந்த அளவுக்கு ஷமியோட இம்பார்ட்டன்ஸ் இந்திய அணிக்கு தேவையா இருந்துச்சு. இந்த நிலையில தான் இங்கிலாந்துக்கு எதிரான T20 போட்டிக்கான ஸ்குவாட்ல ஷமி இடம் பிடிச்சிருந்தாரு. இது எல்லாத்துக்குமே குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அதோட ODI ஸ்குவாட்லயும் ஷமி இடம் பிடிச்சிருந்தாரு. எதுக்காக அப்படின்ற கேள்வி எழும்போதுதான் BCCI என்ன சொல்லிருந்தாங்க அப்படின்னா, ஷமிக்கு ஒரு பிராக்டிஸா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் T20 ஸ்குவாட்ல இடம் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் இன்டர்நேஷனல் cricket ஆடாதவருக்கு ஒரு பயிற்சி கொடுக்க BCCI இந்த முடிவை எடுத்திருந்தாங்க. அதன்படி சாம்பியன் டிராபிலையும் ஷமி ஆட போறாரு அப்படின்றது ரசிகர்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனா எந்த பர்பஸ்க்காக BCCI ஷமிய ஸ்குவாட்ல எடுத்தாங்களோ அது மட்டும் நடக்கல. முதல் 2 போட்டியில ஷமி ஆடல, மூணாவது போட்டியில வாய்ப்பு கொடுத்தும் அவர் விக்கெட் எடுக்கல, நாலாவது போட்டியில அதனால வாய்ப்பே கொடுக்கல. இந்தியா வின் பண்ணதுனால அஞ்சாவது போட்டியில இனிமே வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றது தெரியல. இந்த நிலையில ஓய்வு முடிவை கருத்துல வச்சுக்கிட்டு தான் ஷமி நாலாவது போட்டியில விளையாடல அப்படின்னு பவுலிங் பயிற்சியாளர் மோர்னே மோர்கல் தெரிவிச்சிருக்காரு. இவரு சொல்றத வச்சு பார்க்கும்போது இதுக்கு மேல தனக்கு இந்திய அணியில இடம் கிடைக்காது அப்படின்றத உணர்ந்த ஷமி சாம்பியன் டிராபிக்கு முன்னாடியே தன்னோட ஓய்வு முடிவை அறிவிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இது ரசிகர்களை கவலையடைய வச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.